ஜாலியாக பே பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெகட்டிவ் தான் நிறையா பரவும், நல்லா பரவும். ஸோ அதனால் take it easy, take it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடணும், அவ்வளோதான். நியூஸ்லாம் பார்த்தீங்களா சார்? உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள். live அப்படியே ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் live போடுவோம். ஒரு ஐந்து அஞ்சு நிமிஷம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் live க்ளோஸ் பண்ணிக்கலாம். மாப்பிள்ளை நீங்கள் குட் ஹார்ட் அப்படியா? Thank you, நன்றி நன்றி. மாப்பிள்ளை தெலுங்கானால இருக்கேன். ஓகே ஓகே, மொபைலில் பார்க்கலையா? மொபைலில் தானே உலகமே இருக்குது, அப்புறம் என்ன? ஓகே, பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்க போதும் எனக்கு, நீங்க போகணும் எனக்கு. பாப்பா குட்டி என்ன பண்றாங்க? சாப்பிட்டாங்களா? எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. இவ்வளோ நேரம் இருந்தாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, தூங்கிட்டாங்க. tvk டிவிகேனா அவங்க மேலதான் ப்ராப்ளம்னு சொல்றீங்களா? நான் சொல்றது மக்கள் மேலதான், நம்ம நம்ம மேலதான் தப்பு. ஸோ அவன் அவன் கட்சிக்காரன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இதில் பாதிக்கப்படுறது நம்ம தான். ஸோ நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், பக்கா கரெக்டாக இருந்திருக்கணும், ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். அந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம நம்மளால் சமாளிக்க முடியுமான்னு பார்த்துருக்கணும். நிறையா இருக்குது. Yes people, yes correct. So அவன் அவன் கட்சிக்காக வந்துட்டு போகிறான், நம்ம போவானே.
சரி போகிறோம், அங்கே நான் கூட்டம் சரியான கூட்டம் உள்ளே போக முடியலன்னு நினச்சா வந்துடணும் திருப்பி. இல்லை அந்த கூட்டத்துக்குள்ளே முண்டி அடித்து போயிடுவோன்னு போ உயிர் போனால் தான் மிச்சம். என்ன செய்ய முடியும்? போன உயிர் வருமா? இது இவங்க கட்சிக்காக பண்ணது. என்னதான் நஷ்ட ஈடு கொடுத்தாலும் போன உயிர் போனால் தானே, திருப்ப வராது. ஸோ அதனால் மக்களே கேர்ஃபுல்லாக இருங்க. ரசிங்களா, வீட்டில் இருந்து பார்த்து ரசிங்க. ஃபோனு தான் இப்போ இருக்குது, எல்லாம் நடக்கும் உடனே உடனே தெரியுது, பார்த்து ரசிங்க. சேஃபும் பாதுகாப்பு இருக்கும், ஒன்றும் ஆகாதுன்னு நினை ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதுகாப்பு இருக்காது, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா நம்ம அங்கேருந்து விலகிடணும். அம்மு ஹாய் அசார்ன்னு இருக்காங்க. அசாரை தேடுறாரு தேடுறாங்க அம்மு. சொல்லுங்கள் சொல்லுங்கள் அம்மு, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஸோ ரெண்டு மூணு மாதம் ஆச்சு நான் இந்த டயத்துக்கு live வந்து. ஏன்னா ரெண்டு நாள் live போடலை, அதனால் இந்த டைம் வந்தேன். கொஞ்சம் தனியாக இருந்துச்சு. ஹாய் அண்ணா, ஹாய், வணக்கம் வணக்கம். இருக்கிற நண்பர்கள் அப்படியே லைவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பேச போகிறோம். தூக்கம் வேற வருது, ஆட்டுக்கு கொலை கட்டிட்டு தூங்க வேற செய்யணும். அதனால லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போ.